வணக்கம் விவசாய பெருமக்களே, நான் தான் உங்கள் விவசாயி சந்துரு. ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தோப்பில் வந்து தென்னை மரம், பாக்கு மரம் வச்சுருக்கேங்க. ஸோ உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா சில பல காய்கறி செடிகள் வீட்டு செலவுக்காக நான் வந்து ஊனியிருக்கேங்க. மிளகாய் செடி இருக்குது, தக்காளி செடி இருக்குது, சொரக்காய் செடி இருக்குது, பீக்கங்காய் செடி இருக்குது. ஸோ எல்லா செடியும் இருக்குங்க. ஸோ இப்போ தென்னை மரத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அழகான முறையில் வந்து பந்தல் போடாமையே நம்ம வந்து நம்ம பீக்கங்காய் செடி வந்து விட்டுலாங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அழகாக வந்து தென்னை மரம். ஸோ அதுக்கு பக்கத்துலேயே வந்து நான் வந்து சொரக்காய் விதை வந்து ஊனியிருந்தேங்க. ஸோ அதுலேருந்து முளைச்சி வந்த அந்த கொடி வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகாக பிரமாதமாக வந்து பாருங்கள், தென்னை மரத்து மேலே ஏறி போயிருக்குன்னு. ஸோ ரொம்பவே வந்து ஆரோக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா நம்ம இதுக்குன்னு சொல்லி வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பந்தலோ மற்ற விஷயங்கள் எதுவும் போட தேவையில்லை. ஸோ தென்னை மரத்து ஓரமே வந்து ஊனி விட்டிங்க அப்படின்னா இது மாதிரி கொடி, அதாவது கொடியாக படர்ந்து போய் காய்க்கிறது எதாக இருந்தாலும் சரி, புடலங்காயாக இருந்தாலும் சரி, அல்லது வந்து பார்த்திங்கன்னா பீக்கங்காயாக இருந்தாலும் சரி, அல்லது வந்து சுரக்காயாக இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் இந்த மாதிரி போட்டு விட்டிங்க அப்படின்னா அழகாக வந்து போயிருங்க. ஸோ நம்ம ஈஸியாக வந்து காயை வந்து பறிச்சிக்கலாம். Thank you.